அன்புள்ள சிம்ம ராசி அன்பர்களே வணக்கம். ஏப்ரல் மாத ராசி பலன். சிம்ம ராசியினருக்கு 2இல் கேது, 7ஆம் இடத்தில் புதன், அஷ்டமத்தில் சூரியன் புதன் ராகு சனி, 9ஆம் இடத்தில் சந்திரன், 10இல் குரு, லாபஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறார். ஆக சூரியன் தங்களுக்கு அஷ்டமத்தில் இருக்கிறார் ராசிநாதன். அவரோடு ராகு இணைந்திருப்பதால் நிதானத்தோடு செயல்பட வேண்டிய மாதம் இது. அதிகமாக கோபம் கொள்ளலாகாது, டென்ஷன் ஆகப்படாது. தன லாபாதிபதி புதனுடன் உங்கள் ராசிநாதன் சூரியன் இணைந்திருப்பதால் பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்படும். என்றாலும் மன அமைதி குறையும். நினைத்ததை நினைத்த நேரத்தில் செய்ய இயலாது. கண்டக சனியின் ஆதிக்கமும் இருப்பதால் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை தேவை. மூட்டு வலி, முழங்கால் வலி என்று ஏதேனும் ஒரு தொல்லை வந்து கொண்டே இருக்கும். மாத தொடக்கத்தில் மீனராசியில் சஞ்சரிக்கும் புதன் அங்கு நீச்சம் பெற்றும் அதன் பிறகு வக்ரம் பெற்றும் வருகிறார். இதன் விளைவாக வருமான பற்றாக்குறை ஏற்படலாம். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடனை வாங்க வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலை உருவாகும். பிறருக்கு பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகையால் பிரச்சனைகள் வரலாம். இடமாற்றம், வீடு மாற்றம் செய்ய முயற்சி தாமதப்படும். பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சியில் இடையூறு ஏற்படலாம். பிறருக்கு வாங்கி கொடுத்த தொகையாலும் பிரச்சனைகள் வரும் என்பதால் எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்ய வேண்டும். தித்திய தீர்த்தங்கள் வெற்றி பெற இறை வழிபாடு அவசியம். கும்பராசிக்கு புதன் வக்ர இயக்கத்தில் வருகிறார். உங்கள் ராசிக்கு தன லாபாதிபதியான புதன் ராசியை பார்க்கும் இந்த நேரம் மிக அற்புதமான நேரம். பணம் பல வழிகளில் வந்து பையை நிரப்பும். பாசமிக்க நண்பர்கள் நேசக்கரம் நீட்டுவர். தொழிலை விரிவு செய்ய எடுத்த முயற்சி கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் விருப்ப ஓய்வில் வந்து சுய தொழில் செய்யலாமா என்று யோசிப்பீர்கள். அதற்கு நண்பர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். சொத்துக்களால் ஆதாயம் உண்டு. பொது வாழ்வில் ஈடுபட்டிருப்பவர்கள் மேலிடத்தில் நல்ல பெயர் கிடைக்கும். திருமண முயற்சி கைகூடும். மீனராசியில் உள்ள சுக்கிரன் இந்த மாதம் முழுவதும் வக்கரம் பெற்று சஞ்சரிக்கிறார். பரிவர்த்தனையும் பெறுகிறார். உங்கள் ராசிக்கு 3, 10 இடங்களுக்கு அதிபதியான சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருப்பதால் தொட்ட காரியங்களில் வெற்றி கிடைக்கும். மனதில் என்ன நினைத்தீர்களோ அதனை தாங்கள் செயல்படுத்தலாம். கற்ற கல்விக்கேற்ற வேலை கிடைக்கவில்லையே என்று ஏங்கியவர்களுக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கும். கடமையை சரிவர செய்து அலுவலகத்தில் உள்ளவர்களிடம் பாராட்டு பெறுவீர்கள். உங்கள் ராசிக்கு யோகம் செய்யும் கிரகம் செவ்வாய் பங்குனி 24ஆம் தேதி கடகராசியில் செவ்வாய் நீச்சமடைகிறார். 4, 9க்கு அதிபதியான செவ்வாய் நீச்சம் பெறுவது அவ்வளவு நல்லதல்ல. தைரியம், தன்னம்பிக்கை குறையும். தடைகள் அதிகரிக்கும். எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. மனக்குழப்பம் ஏற்படும். பூமியால், பிள்ளைகளால் என்று அடுத்தடுத்து பிரச்சனைகள் வந்து அலைமோதும். இது போன்ற நேரங்களில் பிறருக்கு பொறுப்பு சொல்வதை தவிர்ப்பது நல்லது. உடன் பிறப்புகளின் பாசம் குறையும். வெளியிடங்களுக்கு செல்லும் போது விவாதங்களை தவிர்க்க வேண்டும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்கள் விரிவு செய்யும் முயற்சியில் ஆர்வம் காட்டுவர். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பாராட்டு புகழ் கிடைக்கும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். மாணவ மாணவர்களுக்கு பெற்றோர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். ஆக சிம்ம ராசியினருக்கு சில ஏற்ற தாழ்வுகள், நன்மை தீமைகள் கலந்தே உள்ளது. கோயிலுக்கு சென்றால் சூரியனையும் சிவபெருமானையும் வழிபடுங்கள். நன்மைகள் பெருகும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.